விபத்தில் சிக்கி நடிகை கணவருடன் அதிர்ச்சி மரணமா? கண்ணீரில் தமிழ் Cinema திரைப்படங்கள். குடும்பத்தினர்கள் எல்லாருமே கிளம்பி இப்போ துபாய்க்கு புறப்பட்டு போயிருக்காங்க. அங்க மிகப்பெரிய ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கு. காரணம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நடிகை வரலட்சுமி சரத்குமார் அவர்கள், இவங்க சரத்குமாருடைய மூத்த மகள். சரத்குமாருக்கு ஏற்கனவே முதல் திருமணம் சாயா சிங் அப்படிங்கிற ஒரு நடிகை கூட ஆணுச்சு. ஆனா அவங்களுக்கும் சரத்குமாருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு சரத்குமார் தந்த வாழ்க்கையில ஒரு ஒளிவட்டம் வராதா அப்படின்னு காத்துட்டு இருக்கும் போதுதான் நடிகை ராதிகா கூட சரத்குமார் சேர்ந்து நடித்த சில திரைப்படங்கள் பயங்கரமா வெற்றி அடைஞ்சது. இவங்க தான் நம்மளுடைய வாழ்க்கையோட பெரிய உறுதுணையா இருக்க போறாங்க அப்படின்னு சரத்குமார் ராதிகாட்ட பேசி மனசை மாத்தி ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருக்கும் ராகுல் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துச்சு. ரெண்டு பேருமே சினிமாவில் இப்போ மிக முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிட்டும் இருக்காங்க. ரெண்டு பேரும் தமிழ் சினிமாவுடைய மூத்த நடிகர்களாக இருக்காங்க. இப்படியாப்பட்ட சரத்குமார் தனது முதல் மனைவியின் மகளான வரலட்சுமிக்கு ரீசெண்டாக ஒரு முக்கியமான தொழிலதிபரை திருமணம் பண்ணி வச்சாங்க. இந்த திருமணம் கூட பயங்கரமான ஒரு சர்ச்சைக்கு உள்ளானுச்சு. ஏன்னா வரலட்சுமி ஏற்கனவே நடிகர் விஷால உருகி உருகி காதலிச்சாங்க. ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன ஒரு கருத்து வேறுபாட்டால ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கல. அதன் பிறகு சரத்குமார் நிக்கோலஸ் சஞ்சய் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபரை நம்ம வரலட்சுமிக்கு திருமணம் பண்ணி வச்சாரு. ஏற்கனவே நிக்கோலஸுக்கு திருமணம் ஆனவர், அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கு. விவாகரத்து வாங்கிட்டாங்க. இந்த நிலைமையில வரலட்சுமியை கொண்டு போய் அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எந்த விதத்துல நியாயம், என்ன காரணத்துக்காக இப்படி சரத்குமார் பண்றாரு அப்படின்னு எல்லாருமே கருத்து தெரிவிச்சாங்க. ஆனா அதுக்கு வரலட்சுமியை பொறுத்த வரைக்கும் தன் அப்பா பார்த்து வைக்கிற எந்த ஒரு பையனா இருந்தாலும் கண்டிப்பா அவன் எனக்கு செட் ஆவான், நான் அவனை திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. சரி ஓகே, உங்க லைஃப் உங்க கையில தான் இருக்கு, நீங்க சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்தும் தெரிவிச்சாங்க. அதன் பிறகு ரெண்டு பேருமே கிளம்பி இப்போ வெளிநாடுகள்ல பல இடங்களுக்கு ஒன்னா டூர் போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா ஒரு இடம் தாண்டியும் இன்னும் தனது ஹனிமூனை கொண்டாடி வந்துட்டு இருக்காங்க வரலட்சுமியும் அவருடைய கணவரும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்களை பத்தின விஷயங்கள் வீட்டுல பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, ரீசெண்டா நடிகை ராதிகாவுடைய அம்மா இறந்து போனாங்க. அந்த நேரத்துல தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சாங்க. நிறைய பேர் போன்ல கால் பண்ணி இரங்கல் தெரிவிச்சாங்க. ஆனா வரலட்சுமியும் அவங்களுடைய கணவரும் மட்டும் வரவும் இல்லை. இது வரைக்கும் ராதிகாட்ட கால் பண்ணி பேசவும் இல்லை. இதுவே ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் பயங்கர ஒரு கருத்து வேறுபாட்டை உண்டு பண்ணுச்சு. இருந்தாலும் வேற என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சரத்குமார் எவ்வளவோ சமாதானப்படுத்தி ராதிகாவை ஒன்னா வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில தான் நம்ம வரலட்சுமி கால் பண்ணி சரத்குமார்ட்ட பேசியிருக்காங்க. இது மாதிரி நாங்க அடுத்த மாசம் ஊருக்கு வரலாம்னு இருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதுவே நடிகை ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் இடையில சின்ன ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணியிருக்கு. அவ வந்தா அதுக்கப்புறம் நீங்க அவள்கிட்ட பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ராதிகாவுக்கும் சரத்குமாருக்கும் இடையில சண்டையும் போயிருந்திருக்கு. அதனால ரீசெண்டா நம்ம வரலட்சுமி கால் பண்ற எந்த ஒரு ஃபோனையுமே சரத்குமார் எடுக்காம அவாய்ட் பண்ணியிருக்காரு. இது வரலட்சுமிக்கு பெரிய ஒரு மன உளைச்சலை உள்ளாக்கியிருக்கு. எதனால தன் அப்பா கால் பண்ண எடுக்க மாட்டாரு, என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல.
அதன் பிறகு தனது நண்பர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதன் பிறகு அவங்க நண்பர்கள் மூலியமா தான் இங்கே நடந்த எல்லா விஷயமுமே வரலட்சுமிக்கு தெரிய வந்திருக்கு. அப்படின்னா அப்பா வேணும் தான் ஃபோன் எடுக்காம இருக்காரு, அதுக்கு காரணமே நடிகை ராதிகா தான் அப்படின்னு ஒரு மன உளைச்சல உள்ள இருக்காங்க வரலட்சுமி. சரி, எதா இருந்தாலும் நேரில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு இருந்திருக்காங்க. அதன் பிறகு நம்ம வரலட்சுமியும் தனது கணவரும் காரில் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் வரலட்சுமி தான் காரை டிரைவ் பண்ணி போயிருக்காங்க. அப்போது ஏற்கனவே வரலட்சுமிக்கு இந்த மன உளைச்சல் வர, இந்த மன உளைச்சலில் காரை ஒழுங்காக டிரைவ் பண்ணாமல் அன்கண்ட்ரோலாக, அதாவது ரொம்ப வேகமாக போனதில் கண்ட்ரோல் மீறி போய் அவங்களுடைய கார் முன்னாடி போன காரில் மோதி பின்னாடி வந்த லாரியில் மோதி கார் பயங்கர விபத்துக்குள்ளாயிருக்கு. அதில் ரெண்டு பேருமே படுகாயம் அடைஞ்சு மருத்துவமனையில் மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம். அதன் பிறகு அவங்களுக்கு டாக்டர்கள் எல்லாருமே மிக முக்கியமான தீவிர சிகிச்சைகள் அளித்து வந்துட்டு இருக்காங்களாம். இந்த செய்தி எப்படியோ சரத்குமாருக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்த உடனே பயங்கரமாக கண் கலங்கியிருக்காரு, ஃபீல் பண்ணி அழுதுருக்காரு. உடனடியாக புறப்பட்டு இப்போ துபாயில் வரலட்சுமி அனுமதிக்கப்பட்டிருக்க மருத்துவமனைக்கும் புறப்பட்டு போயிருக்கதா மிக முக்கியமான செய்திகள் இணையத்தில் வெளியாயிருக்கு. இது உச்சக்கட்ட அதிர்ச்சியை தமிழக மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு.